யாழ்ப்பாணம் மல்லாகம் வேதவுடையார் வளவையை பிறப்பிடமாகவும் இடவாலை சீந்திப்பந்தலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி சௌந்தரராஜா அவர்கள் 20/3/2025 வியாழக்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி நாகம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான பரமலிங்கம் தங்கம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், தனவாக்கியம் தயா அவர்களது அன்பு கணவரும், செல்வமலர், மனோரஞ்சிதமலர், ராசமலர், புஷ்பமலர், காலம் சென்ற சண்முகராஜா, செல்வராசா ஆகியோரின் அன்பு சகோதரரும், அஜந்தா, அஜிதா, டேனியல், அனிஷ்ட்ரா, டான்சன் ஆகியோரது அன்பு தந்தையும், அருள், திலீபன் ஆகியோரது பாசமிகு மாமனாரும், அனனியா, அரவிந்த், அதித், அகில் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.